ஓம் கம் கணபதியே நமக. மாதாபிதா குரு தெய்வங்களே போற்றி. ஓம் அமிர்தேஸ்வரியே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குருதேவா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட கோனாட வானுலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட குஞ்சலம் இரண்டாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திராதி அஷ்டதிக்பலகர் அகஸ்திராதி 18 முனியட்ட பாலகர்மாட நரதிம்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையாட உனைப்பாட எனை நாடி இதுவேளை விருதோடி ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. உலகம் எனும் மாபெரும் மேடை அமைத்து உயிர்களையெல்லாம் ஆட்டி கொண்டிருக்கின்ற இறைவனின் அருளாலே இறைவனின் தாழ் வணங்கி உலகத்தின் முன்பாக எனது கருத்துக்களை பணிவோடு சமர்ப்பிக்கிறேன். அது நேற்றைய தினம் என்னுடைய இதுலேயும் அனுபவத்துலேயும் என்னுடைய சர்வீஸ் மேட்டர்லேயும் புத்தகங்களையும் கோர்ட் நடைமுறை பற்றி சொல்லணும்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அதை சொல்ல தயாராகிறேன். அதாவது ஜனவரி மாதம் 12ஆம் தேதி 2018 வருடம் ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவில் ஆனரபிள் சீஃப் ஜஸ்டிஸாக இருந்த ஆனரபிள் திரு ஜஸ்டிஸ் தீபக் மிஸ்ரா அவங்க சிஜேயாக இருக்கும்போது அவங்களுக்கு அடுத்தபடியாக உள்ள next senior most judges honourable Thiru justice Chelameswar, honourable Thiru justice Ranjan Gogoi, honourable Thiru justice Madan Lokur, honourable justice Thiru justice Kurian Joseph, 4 ஜட்ஜஸும் democracy is in danger, the administration of Supreme Court is not in order அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது பொதுவாகவே the decided cases are the anchor of laws as the laws are in force in the state. அதாவது judicial decisions must be accepted as correct. இன்னொரு வார்த்தை சொல்லியிருந்தால் no judgment of court or no order of minister can be allowed to stand if it has been obtained by fraud எல்லாம் இருக்கும். அதாவது நான் வந்து தமிழ்நாடு காவல்துறையில் திருநெல்வேலி மாநகர காவலில் பணியாற்றிய பொழுது KNPR number 34 of 2001 under rule 3B of Tamil Nadu Police Subordinate Services Discipline and Appeal Rules 1950 படி போலீஸுக்கு சங்கமைக்க போலீஸ்காரர்களை தூண்டுகிறார் என்பது உள்ளிட்ட 4 குற்றச்சாட்டு அடிப்படையில் 18/10/2012 அன்று பணிநீக்கம் செய்யப்பட்டேன். பணிநீக்க தண்டனை உத்தரவை ஆட்சேபித்து 15/11/2012 திருநெல்வேலி மாநகர காவல் ஆணையாளருக்கு மேல்முறையீடு செய்தேன். அந்த மேல்முறையானது 7 டிசம்பர் 2012 காவல் ஆணையராக இருந்த திரு சுனில்குமார் சிங் IPS அவர்களால் நிராகரிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 2013ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 6ஆம் தேதி தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குநராக இருந்த திரு கே ராமானுஜம் அவரிடத்திலே மறுவாய்வு மனு பதிவு தபாலில் சமர்ப்பித்தேன். இந்த மனுவாது ஜூலை 17, 2013 திருநெல்வேலி மாநகரத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதாவது டிஜிபி லாண்ட் ஆர்டரே முடிவு செய்ய வேண்டிய விஷயத்தை நான் கம்ப்ளைண்ட் ப்ரொசீஜரில், அதாவது இல் டிஸ்போசல் போட்டு இங்கே அனுப்பியிருக்கிறது ஒரு தேவையில்லாத ஒன்று. அது எனக்கு பாதகமாகவும் நடந்துக்கிட்டு இருக்குது. சரி, இதை ஒட்டி 20 ஏப்ரல் 2015 தகவல் அறியும் சட்டத்தில் பொது தகவலர் டிஜிபிக்கு நான் வந்து ஆர்டி ஆக்டில் தகவல் அறியும் சட்டத்தில் கேட்டிருந்தேன். இது வந்து மேல்முறையீடு போட்டிருந்தேன். அவங்க திருநெல்வேலியில் வந்து பகிர்மான பதிவேடு ஆய்வு செய்து, அது திருநெல்வேலி மாநகர காவலத்தில் வந்து பகிர்மான பதிவேடு ஆய்வு செய்ததில் காவல்துறை தலைமையிலிருந்து வரப்பட்ட கடிதமும் உங்களது மூலம் கிடைக்கப்பெறவில்லைன்னு சொல்கிறேன். இது வந்து இவங்களுக்கு கிடைக்கலங்கிறது எனக்கு இல்லை, கிடைக்க வேண்டிய இடம் டிஜிபி ஆர்டர். அதுக்கு நான் பதிவு தபால் பண்ணியிருந்தேன். அவங்களும் அதை அக்செப்ட் பண்ணி லெட்டர் கொடுத்துருக்குறாங்க. அதாவது 2017 மார்ச் மாதம் 29ஆம் தேதி டிஜிபி ப்ரொசீடிங்ஸ் போடுறாரு 2 பேருக்கு. ஒன்று எனக்கு, இன்னொன்று கார்த்திகேயன் ஒரு போலீஸ்காரர். அந்த கார்த்திகேயன் போலீஸ் சிட்டி போலீஸ் தான், திருநெல்வேலி சிட்டி போலீஸ் தான். அவர் மனைவியை தீ குளுத்தி இறந்த இதில் அவர் வந்து தற்கொலை தூண்டினதாக வழக்கில் விட்டு ரிமூவல் சர்வீஸ் போட்டு அது அப்பீலில் வந்து அப்போ ரிவ்யூ பெட்டிஷனில் வந்து அவருக்கு வந்து இந்த punishment of removed service modify compulsory retirement order போட்டிருக்காங்க. இதில் வந்து பனிஷ்மெண்ட் ரோல் ஃபைல் அவருக்குள்ளது வந்து கால் ஃபார் பண்ணி டிஜிபி ஆர்டர் போட்டிருக்காரு. ஆனால் எனக்கு கால் ஃபார் பண்ணல, இந்த ராமானுஜம் இங்கே அனுப்பிட்டார். ஆனால் எனக்கு எதுக்காக கே ராமானுஜம் ஐபிஎஸ் என்ன பண்ணார்னா, அவர் அதாவது பொதுவாகவே non application of mind does not amount to violation of principle of natural justice. என்னுடைய கேஸில் நான் அப்ளிகேஷன் ஆஃப் மைண்டே வராது. Wilful non application of mind amounts to violation of principle of natural justice தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அப்படி தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதே mister K Ramanujan IPS Tamil Nadu state information கமிஷனில் chief கமிஷனராக போயிட்டார். அந்த டைமில் நான் வந்து ஹைகோர்ட்டில் ரிட்டு தாக்கல் பண்ணுறேன். அந்த writ petition MD number 22070 of 2015. அப்போ ஜஸ்டிஸ் ரவிச்சந்திர பாபு, ஆனரபிள் திரு ஜஸ்டிஸ் ரவிச்சந்திர பாபு லார்ட்ஷிப்ட்ட வந்தது. அவங்க அட்மிட் நோட்டீஸ்னு ஆர்டர் போட்டாங்க 2 வீக்ஸில். அந்த கேஸ் அப்புறம் வரல. அப்புறம் ஆனரபிள் திரு ஜஸ்டிஸ் பி ராஜேந்திரன் லார்ட்ஷிப்ட்ட வந்து நான் காலைல 10:30 மணிக்கு ஒரு நாள் அவருடைய டென்னூரில் மென்ஷன் பண்ணேன். அப்படியே நோட் பண்ணி விடுங்க, கோர்ட் ஆஃபீஸ் மட்டும் ஓப்பன் கோர்ட்டில் கோர்ட் ஆஃபீஸர் மென்ஷன் கொடுத்தேன். நான் அதுக்கு பிறகு கேஸ் வந்து லிஸ்ட்டுக்கு எடுக்கலை. இப்போ அதுக்கு பிறகு 1 இயர் கழித்து ஆனரபிள் திரு ஜஸ்டிஸ் ரவிச்சந்திர பாபு வந்து அந்த கோர்ட்டுக்கு வந்திருந்தாங்க, ஆர்டி அந்த அந்த கோர்ட் பார்க்குறதுக்கு. அப்போ அந்த இதில் லார்ட்ஷிப்ட்ட மென்ஷன் பண்ணேன். அவங்க அந்த கேஸை லிஸ்ட்டு கொண்டு வந்தாங்க. ஒரு 3-4 நாள் தான் நடந்துச்சு. இதுக்கெல்லாம் இன்ஃபர்மேஷன் கமிஷனில் எனக்கு நோட்டீஸே போடாமல் ஒரு என்கொயரியை முடிச்ச மாதிரி அந்த பெட்டிஷனை வந்து இது பண்ணுறாங்க. அது first respondent chief information commissioner அதில். அப்புறம் வந்து அந்த சப்சிக்வெண்ட்டாகவே அந்த கோர்ட்டு வாய்தா வந்துச்சு. அதுக்கு அடுத்தால honourable Thiru justice V Parthiban lordship வந்து அந்த கோர்ட்டு சிட்டிங் வந்தாங்க. ஃபஸ்ட்டு டே, அதாவது 6 மார்ச் 2017 அவங்க கோர்ட்டுக்கு நான் போகிறேன். என்ன அந்த கேஸ் போட்டிருக்கீங்க, நீங்கள் ரிட்டை வித்ட்ரா பண்ணுங்கள், நான் ஒன் டே அர்ஜென்ட் பண்ணுறேன், யோசனை பண்ணிட்டு வாங்கன்னாங்க. மறுநாள், அதாவது மார்ச் 7ஆம் தேதி 2017 நான் போகிறேன். அப்போ என்ன யோசனை பண்ணீங்களா, ரிட்டை வித்ட்ரா பண்ணுறீங்களா? My lord, I humbly prays your lordship to pass an order on merit my lord. Lordship வந்து ரிட் பெட்டிஷன் டிஸ்மிஸ்னாங்க. ஓபிடிஜின்னு வந்துட்டு, அதாவது இந்த மார்ச் மாதம் 6ஆம் தேதி கோர்ட்டுக்குள்ளே போகிறோம் பார்த்தீங்களா, அப்போ சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து இப்போ போலீஸ் பாதுகாப்பு, அது தமிழ்நாடு போலீஸ்லாம் இப்போ வந்து கோர்ட்டில் கிடையாது. இப்போ ராணுவ கோர்ட் மாதிரி இருக்கும். யார் கோர்ட்டில் இருக்காங்களோ யார் வந்தாங்களோ அவங்க மட்டும் தான் போக முடியும். கேஸுக்கு இல்லாதவங்களாம் கோர்ட்டில் போக முடியாது, கோர்ட்டு சேம்பர் ஹாலுக்குள்ளே போக முடியாது. அப்போ அதில் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார் அன்னைக்கு அந்த கார்டில், அது கோர்ட்டுக்குள்ளே போகிறதில்ல. அப்போ இந்த அட்வொகேட்ஸ்லாம் போய் ஆக்கி பண்ணுவாங்களா அந்த இதில் கோர்ட்டில், sir Sankara Subramaniam sir, party person sir அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் சட்டத்தை வளைக்கலாமான்னு பார்க்கிங்களான்னார். அதாவது அந்த நிமிஷம் வரைக்கும் என்ன அவர் பார்த்தது கிடையாது, அவர் நான் பார்த்தது கிடையாது. அப்போ நான் கோர்ட்டுக்கு போகும்போதே ஒரு அசாதாரணமான சூழ்நிலை, அது இப்போ நடந்துக்கிட்டு இருக்குல்ல, அந்த ஜட்ஜிட்ட பேசுகிறது, அதை அவங்க இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க சொல்கிறது, இது மாதிரிலாம் அந்த கேஸ் நடந்துச்சு. அதாவது அப்போ அந்த ஜட்ஜி சொன்னதுக்கும் இதுக்கும் கரெக்டாக சரியாச்சு. அதாவது கம்ப்ளீட்டாகவே ப்ரெஜுடிஸ் ஆகிட்டு. அப்போ இதுதான் சொல்கிறது, இந்த கோர்ட் இவங்களும் செய்ய மாட்டாங்க, கோர்ட்டுக்கு போனாலும் கோர்ட்லேயும் ஜட்ஜுகளை செய்ய விடாமல் பண்ணிட்டாங்க. இதுதான் சொல்லணும். இது வந்து தாமிரபரணியில் 17 பேரை கொண்டாங்கன்னு சொல்லி ஒரு இறந்து போனாங்கன்னுச்சு. அதாவது 21 ஜூலை 21 ஜூலை 99. இந்த பக்கமும் வந்து கொத்துறா பரவாயில்ல, அந்த பக்கமும் ஏற விடாமல் கொத்தும் போது அவங்க எண்ணிக்கை அதிகமாக தான் செய்யும். இந்த 17 பேரை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். இது இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாதிரி இவங்களையும் செய்ய மாட்டாங்க. அதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் என்னுடைய படுவை வந்து கரெக்ட் ப்ரொசீஜர் பண்ணி ஆர்டர் போட மாட்டாங்க. கோர்ட்டுக்கு போனாலும் கோர்ட்டில் ஜட்ஜிட்ட சொல்லி இந்த மாதிரி ஒரு அசாதாரணமான சூழ்நிலையை உண்டு பண்ணுவாங்க. இதுதான் நம்ம இதனுடைய கேஸில் ஒரு நிலவரம். அப்போ இது வந்து திருநெல்வேலி வக்கீல் இருந்தார், விராக்குளத்துக்காரர், பேய்க்குளம் பக்கம் விராக்குளத்துக்காரர். அவர் பேர் ஆவணா கருப்பி, ஆயிரக்குணார் மகன் கருப்பையான்னு பேர், நல்ல சீனியர் வக்கீல். அவர்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னேன். அப்போ வேற ஒரு விஷயம் பேசும்போது, handcuff of persons either convict or under trial whether inside or outside are not permissible அப்படின்னு ராஜஸ்தானில் எதிர்த்து ஸ்டேட்டை எதிர்த்து eminent journalist Kuldip Nayar versus State of Rajasthan supreme கோர்ட்டில் ஒரு கேஸ் ஆர்டர் ஆயிருக்கு அப்படின்னு. நீங்கள் எங்கெல்லாம் இருக்க வேண்டிய, நீங்கள் இருக்க வேண்டிய ஆளில், நீங்கள் கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி ஆடினார். சரி, நான் ரொம்ப தான் படிக்கலையே, நம்ம அதை பற்றி ஆசைப்பட வேண்டாம் அப்படின்னு விட்டு அந்த நேரத்தில் அவர் சொன்னார், மங்கை சூதகமானால் கங்கையில் கழுவலாம், கங்கையே சூதகமானால் எங்கே போடுவது? நான் எதுக்காக உங்களை சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் சொன்னால், சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது விஷயங்கள் இருக்குது. அதாவது குரூப் ஒன் பாஸ் பண்ணால் தான் டிஎஸ்பி தமிழ்நாட்டில். அப்போ 79ல் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் 80, அவர் வந்து சப்சிக்வெண்ட்டாக குரூப் 1 அட்டன் பண்ணுறாரு 84ல். அப்புறம் குரூப் 1ல் not qualified வந்துட்டு 89ல் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனலில் ஒரு ஓஏ ஃபைல் பண்ணுறாரு. அந்த ஓஏ வந்து டிஸ்மிஸ் ஆகிட்டு சப்சிக்வெண்ட்டாக அவர் ஹைகோர்ட்டை ரிட்டு போடுறாரு.
இந்த ரிட்டு போட்டும்போது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். அதாவது இவர் வந்து பேப்பர் எடுக்காங்க. எப்படி இருக்காங்கன்னா, அம்பைடு அட்வொகேட் கே கணேசன் ஒருத்தர் இருந்தார், ஒரு சீனியர் அட்வொகேட். அவருடைய நண்பர் வந்து திருவள்ளூர் காலேஜ் பிரின்சிபலாக இருந்தார் பெருமாள் சாமி. அவர் தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸில் மெம்பராக போனார். தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் மெம்பராக போனார். அப்போ இவருடைய பேப்பர்ஸ்லாம் பார்க்காங்க. அப்போ இவருக்கு கிடைக்க ஒரு ஸ்டிபுலேட்டட் மார்க், அதாவது 10 மார்க் கொஸ்டின்னா இவருக்கு ஒரு 5 மார்க் போட்டுறது, மீதி அவங்களுக்குலாம் 10 மார்க் கிடைக்கும் 15 மார்க் போட்டு ஒரு 13 பேர் இரகுலாரிட்டியில் பண்ணி எலிவேஷன் பண்ணிட்டாங்க, டிஜிபி டிஎஸ்பி ஆக்கிட்டாங்க. இந்த ஒரு ஃப்ராடை தெரிஞ்சுக்கிட்டு இவங்க வந்து just advocate, senior advocate miss திருமதி நளினி சிதம்பரம் அவங்கள வச்சு ஆர்கியூ பண்ணாங்க. அப்போ call for paper appeared for இந்த examination held இந்த இயர் குரூப் 1 எக்ஸாமினேஷன் கேட்காங்க. அப்போ டிஎன்பிசியிலேருந்து செக்ரட்டரி his நேமே ஆல்சோ மேபி இன்க்ளூடட்னாங்க. முடிஞ்சு போச்சு. ஐயா டிஎஸ்பி not qualified மனுஷன், அதாவது டிஎஸ்பி ஃபெயிலான மனுஷன் டிஎஸ்பி ஆயிடுச்சு. இந்த 13 பேர் ஆயிடுச்சு. அடுத்த இவர் எனக்கு மொத்தம் 16ல் 13 டிஸ்குவாலிஃபை தெரிஞ்சுல, எனக்கு 3ஆம் நம்பர் ஏஎஸ்சி 3க்கு அடுத்து சீனியர் 4ஆம் நம்பர் சீனியர் பண்ணார். இப்போ இவ்வளோ 3 ஏ ஆக்கியாச்சு. அவர் டிஐஜி ரிட்டையர் போயிட்டாங்க. அது மாதிரி இப்போ நான் என்ன கேட்கணும்னா, இதே கிரவுண்டில், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் நினச்சா பாலிசி டிசிஷனில் எனக்கு டெப்டி சூப்பரண்டாக போலீஸ் போஸ்ட் கொடுக்கலாம். ஏன்னா என்னுடைய review petition pending with DGP for about 11 years and 1 month and some days. இப்போது உங்கள் தொகுதி ஸ்டாலின் மனு வந்து 100 நாளில் பிரச்சனை தீர்க்கம்னாங்க. இந்த மனுவுக்கு வந்து டிலே வந்து கவர்மெண்ட் தான். இப்போ இதில் வந்து இப்போ 1157 நாள் ஆயிடுச்சு இதுக்கு மனுக்கும். அப்போ 100 நாளில் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு சரியாக கொண்டு வந்திருந்தால் எனக்கு கிடச்சிருக்கும். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை எதிர்ப்பு போராட்டத்தில் துப்பாக்கி சூடு சம்பவத்தில் 13 பேர் நரவேட்டையாடிய சம்பவத்தில் ஆனரபிள் ஜஸ்டிஸ் திருமதி அருணா ஜெகதீசன் அவர்கள் விசாரணை ஆணையத்தில் 17 பேர் அதிகாரிகள் மீது நடவடிக்கை சொல்லி பரிந்துரை சமர்ப்பித்ததில் பரிந்துரை சமர்ப்பிக்காமல் திருநெல்வேலி சரக டிஐஜி கபில்குமார் சரத்குமார் ஐபிஎஸ் வந்து டிஐஜி டு ஐஜி ஆகவும், தென்மண்டல ஐஜிஆர் இருந்த சைலேஷ்குமார் யாதவ் வந்து ஐஜி டு ஏடிஜிபியாக ப்ரொமோஷன் ஆகியிருக்காங்க. இந்த மாதிரி காரணங்களை வச்சியும், அப்புறம் இந்த ஏற்கனவே உள்ள சார்ஜு, இந்த இதெல்லாம் உள்ள அதாவது டிஸ்கிரிமினேஷன், அப்புறம் வந்து I was made alone ஸ்கேப் எடுக்கிற ஒரு ரீசன் எல்லாம் கொடுத்துருந்தேன். அதாவது ஹோம் செக்ரட்டரி ஆஃபீஸில் 1/11/2023 அன்றைக்கி பெட்டிஷனையும், இப்போ ரீசெண்டாக தூத்துக்குடி ப்ரோக்ராமில், அதாவது 25 பிப்ரவரி 2024 அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தூத்துக்குடி திருநெல் வெள்ள நிவாரணத்தில் முதல்வர் கொடுத்த முகாம் மனைவியும் சேர்த்து விசாரித்து, அதாவது நல்ல ஒரு பெஸ்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவங்கள வச்சு விசாரிச்சிருந்தா எனக்கு கூடிய சீக்கிரம் டெப்டி சூப்பரண்டாக போலீஸ் கொடுக்கலாம். அதாவது ரிலீஃப் கொடுக்கணும். ரிலீஃப் எப்படின்னா, இப்போ கள்ளக்குறிச்சி செத்தவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்காங்க துப்பாக்கி சூடு சம்பவத்தில். சரி, விஷச்சாராயத்தை துப்பாக்கி சூடு இல்லை, கள்ளச்சாராயத்தில் குடிச்சு இறந்தவங்களுக்கு 10 லட்சம் கொடுத்துருக்காங்க. தூத்துக்குடியில் 17 செத்தவங்களுக்கு 17 சுட்டு கொண்டவங்க 13 சுட்டு கொண்டா 17 பேருக்கு பதவி உயர்வுலாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி காரணங்களை வச்சு எனக்கு ஏன், அதாவது இந்த 6/6/2013 டிஜிபிட்ட ரிவ்யூ படிச்சு கொடுத்துருக்கோம் இல்லையா, அதுலேருந்து டில் டேட் வரைக்கும் டிஜிபி லாண்ட் ஆர்டர் என்ன சம்பளம் வாங்கினாங்களோ அந்த சம்பளத்தை எனக்கு கொடுக்கணும். இதுதான் ரிலீஃப். இதை என்னுடைய ரெக்வஸ்டாகவே இது மூலம் தெரிவிக்கிறேன்.
இதை வந்து நான் வந்து எனக்கு வந்து காந்தி சொல்லியிருக்கார், எதையுமே சலுகை அடிப்படையில் கேட்கப்படாது, உனக்கு தகுதியும் திறமையின் அடிப்படையில் வேணும்னு இருக்கார். அப்போ நான் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்ட உரிமைகள் 14, 21, ஆர்டிகல் 311 கிளாஸ் 2 பிரகாரம், அதாவது ஆர்டிகல் 3 opportunity should be given to the delinquent employee, then only foot purchase எஃபெக்டிவ்லின்னு இருக்குது. இந்த ஆர்டிகல் 21 என்ன சொல்லுன்னா right to salaries, right to life flows from article 21 of the constitution இருக்குது. இந்த ஆர்டிகல் 14 என்ன கேட்டிங்கன்னா, அதாவது சமநீதி கோட்பாடு, similarly placed person in similarly situation should be treated ஈக்குவலின்னு இருக்குது. அந்த மாதிரி கிரவுண்ட்ஸ்லாம் யோசனை பண்ணி கவர்மெண்ட்டில் அதாவது சட்ட நிபுணர்கள்லாம் இருக்காங்க. அதாவது பொதுவாகவே அந்த ஒரு கேஸில் வந்து இப்போ ராஜீவ்காந்தி சரி, தருமபுரி பஸ் எரிப்பில் 3 பேர் கொண்டு கேஸ் சரி, ராஜீவ்காந்தியோட 16 கொலை சரி, அதாவது விசாரணை நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பிறகு அப்புறம் மத்திய சட்ட அமைச்சகத்து பரிந்துரைக்கு அனுப்புவாங்க. அந்த மத்திய சட்ட அமைச்சகம் பரிந்துரை என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, இப்போ இவங்கெல்லாம் விசாரிச்சிருக்காங்களா நீதிபதிகள், இவங்கெல்லாம் அவங்க பெரிய ரொம்ப கூண்டவங்க, அது இந்தியாவுடைய அமைப்பு அப்படி இருக்குது. அப்போ அதில் விசாரித்து அதுக்கப்புறம் 11 வருஷம் கழிச்சு நேரம் கழிச்சனால டிலே பண்ணனால எனக்கு delay with DGP law and order for about 11 years. The delay is on the part of that DGP law and order Chennai. I did not contribute to the delay. The main point என்னன்னு கேட்டிங்கன்னா, I did not contribute the delay. Delay is writ large, அதாவது டிலே தான் ரிட் லார்ஜ். அப்போது I was prejudice, நான் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறேன். இந்த காரணங்களை ஆராய்ச்சி இந்த கோர்ட் அடுத்தால் இருக்குது, கோர்ட் அடுத்தால் இருக்குது, ஒரே நாளில் ஆர்டர் வாங்கிடலாம் கோர்ட்டில், ஹைகோர்ட்டில். அதுக்கான புரோக்கர்ஸ்லாம் பாளையங்கோட்டையில் இருக்காங்க. ஆமாம், நான் ஒவ்வொரு கேஸாக நான் இப்போல்லாம் யாருக்கும் நம்பல, ஜனாதிபதிக்கு அனுப்பி விட்டுருவேன். ஏன்னா இங்கே வந்து நீ யார் இப்படி வந்திருக்க இந்த மாதிரிலாம் பார்க்குறாங்க. அதனால் ஜனாதிபதிக்கு அனுப்பி விட்ருக்கேன். நான் அதெல்லாம் தகவலெல்லாம் ஆதாரப்பூர்வமாக ஒன்று ஒன்றா தெரிவிக்கிறேன். அடுத்த தகவலை அதன் மின்னும் நீதிமன்ற தகவல் தான் சொல்லிவிட்டு என்னுடைய அடுத்த பதிவை உங்கள்கிட்ட பகிர்றதுக்கு காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.